நான்காம் தேதி நள்ளிரவு கடந்திருக்கின்ற நிலையிலும் கூட எங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக தேடி வந்தமைக்கு முதலில் நன்றி தெரிவிக்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்கள் பரக்கத், டிஎம்எஸ் செல்வபுரம் அப்பாஸ் அவர்கள், சுலைமான் உள்ளிட்ட சகோதரர்கள், மாவட்ட தலைவர் கபீர் ஆகியோரெல்லாம் இன்றைய தினம் என்னை ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியோடு கூடிய ஒரு பாடல் குறுந்தகடு வெளியீட்டு விழாவிற்கும் அழைத்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து பள்ளிவாசல், இந்த ப பகுதி பள்ளிவாசல் என்ன பூங்கா நகர் பள்ளிவாசல் இரவு உரை முடித்து இப்பொழுது உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கம் சீர்குலைந்திருக்கிறதா? அண்மை காலத்தில் நடந்து வருகின்ற சம்பவங்கள், குறிப்பாக ஹிந்துத்துவ இயக்க நிர்வாகிகளுடன் தொடர்ச்சியாக கொலை செய்யப்படுவது, அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா அழைப்பு விடுத்து நடத்த முயன்ற ஒரு முழு அடைப்பு போராட்டம், இவையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தீர்கள். தமிழ்நாட்டிலே சமூக நல்லிணக்கம் சீர்குலையவில்லை, அது வலிமையாக இருக்கிறது என்பது ஆறுதலான செய்தி. அது வலிமையோடும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது நாம் கவலையோடு அணுக வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. சேலத்தைச் சேர்ந்த சைலண்ட் போட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சேலத்தை சேர்ந்த ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது மிக துயரமான ஒன்று. நாம் அதற்கு கண்டனத்தையும் தெரிவித்திருக்கின்றோம். அந்த குடும்பத்தினருக்கும் அவருடைய பிரிவால் வாடுபவர்களுக்கும் அனுதாபத்தையும் தெரிவித்திருக்கின்றோம். அதற்கு முன்பு வேலூரிலே நடந்த படுகொலை, ராமேஸ்வரத்திலே நடந்த படுகொலை என்று பல்வேறு கொலைகளை எடுத்துக்கொண்டு பார்த்தோமே ஆனால் இது மத ரீதியாக நடந்ததா என்ற ஒரு கேள்வி எழுப்பி ஆய்வு செய்தால் அப்படி ஒரு கோணத்திலே அந்த பிரச்சனையை கொண்டு போக முடியாத அளவுக்கு அதனுடைய பின்னணிகள் அமைந்திருக்கின்றன. நில தகராறு, இது அல்லாமல் குடும்ப பிரச்சனைகள் என்று காரணங்கள் தான் காவல்துறையால் சொல்லப்பட்டிருக்கின்றன. தமிழக காவல்துறை தலைவருடைய அறிக்கையும் கூட அதைத்தான் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பா யாருமே முஸ்லீம் இல்லை. கைது செய்யப்பட்டவர்கள் ஒவ்வொரு சம்பவத்திலும் முஸ்லீம்கள் இல்லை. ஆனால் இது முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த சில பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்டது என்று சொல்லி இதில் பாஜக ஒரு அரசியல் ஆதாயத்தை தேட முனைகிறது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைத்து அதன் மூலம் ஒரு அரசியல் ஆதாயத்தை அடைந்து விடலாம் என்று அது கணக்கு போடுகிறது. அது நடக்காதது. அத்தகைய ஒரு நிலைக்கு பாஜக வந்து முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்து அது ஏதோ இங்கே இருக்கக்கூடிய இந்து தலைவர்களுக்கெல்லாம் பிற சமுதாயத்தை சேர்ந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்களால் ஆபத்து என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முனைந்தது. ஆனால் மக்கள் மத்தியிலே உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கருத்து என்னவென்றால், நடந்திருக்கின்ற கொலைகள் அத்தனையும் பாரபட்சமற்ற முறையில் விசாரிக்கப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் யாரோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றவாளியை முன்பே முடிவு செய்துவிட்டு விசாரணையை தொடங்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்தை தவிர, வழக்கை எத்தனை சாத்தியக்கூறுகள் உள்ளதோ அத்தனை வகையிலும் விசாரித்து உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தக்க ஆதாரங்களோடு ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படும் பொழுது நாம் எப்பொழுதுமே குறுக்கே நின்றதில்லை. ஆனால் முன்கூட்டியே ஒரு மதசாயம் பூசி பிரச்சனையை ஒரு குறிப்பிட்ட திசையிலேயே கொண்டு செல்வது, அதன் மூலம் சமுதாய நல்லிணக்கத்தை பாழ்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேட முனைவது தான் நாம் கண்டிக்கின்றோம். பாஜகவுடைய இந்த போக்கு மிகவும் வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. அடுத்ததா தமிழ்நாட்டில் நடக்கின்ற சம்பவங்கள் ஊடகங்கள்ல வருது. ஊடகங்களில் வரும் பொழுது அது நியாயமாக சொல்லப்படுகிறதா? நியாயங்கள் எந்த அளவுக்கு ஊடகத்தின் வெளிப்பாடுகளில் இருக்கின்றன என்ற கேள்வி பார்த்தா, அண்மையில ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த குண்டு வெடிப்பு உடனே நடந்த சில மணி நேரங்களில் அது முஸ்லிம்கள் தான் நடத்தினார்கள். புத்த கயாவிலே ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. புத்தகயா குண்டு வெடிப்பு நடந்து காலையில விசாரணை கூட, அது அந்த சம்பவம் முடிந்து அது முறையாக விசாரணை தொடங்கப்படுவதற்கு முன்பு பத்திரிகை அறிவிக்கிறது, பர்மாவிலே ரோஹிங்கியா முஸ்லிம்களை பௌத்தர்கள் கொடுமைப்படுத்தியதற்கு எதிரொலி இது என்று சொல்லி தமிழ்நாட்டுடைய முக்கியமான பத்திரிகை தலையங்கம் கூட எழுதுது, முஸ்லிம்கள் ஏன் இதை செய்தார்கள் என்றால் இதை செய்வது தவறு என்றெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு அற உணர்வு இல்லாமல் உண்மையை சொல்வது நம்முடைய கடமை என்கின்ற அக்கறை கடுகளவும் இல்லாமல் பொய்யை செய்தியாக பரப்பக்கூடிய போக்கு அச்சு ஊடகங்களிலும் காணொளி ஊடகங்களிலும் இருக்கின்றது. அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற வலிமையை பயன்படுத்தி உண்மையை மக்கள் மனதுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற எண்ணம் இல்லாமல் அந்த வலிமையை பயன்படுத்தி மிக எளிமையான ஒரு சமூகத்தை தாக்குவதில் குறியாக இருக்கிறார்கள். ஏன் அப்படி செய்யப்படுகிறது என்று சொன்னால், இதற்கு பின்னால் ஒரு சதி வலையே இருக்கிறது. இங்கே இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் பூதாகரமாக காட்டி முஸ்லீம் சமுதாயத்தின் மீது வெறுப்பை வளர்க்க வேண்டும், இஸ்லாமோபோபியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் மார்க்கத்தின் மீதான வெறுப்பை வளர்க்க வேண்டும் என்றே சில அமைப்புகள் திட்டமிட்டு செயல்படுகின்றன. அதனுடைய விளைவாக இதை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு விசாரணைகள் முறையாக தொடங்கும் பொழுது அது அவ்வாறு இல்லை என்கின்ற உண்மைகள் வெளிப்படுகின்றன. இந்திய நாட்டில் நடந்த பயங்கரமான சம்பவங்களை எடுத்துங்க. சம்ஜௌதா ரயில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்லிணக்க ரயிலாக வாஜ்பாய் அவர்களால் விடப்பட்டது. அதுல குண்டு வெடிச்சது. அஜ்மீர் தர்காவில் குண்டு வெடித்தது. ஹைதராபாத் மக்கா மஸ்ஜிதில் குண்டு வெடிச்சது. மாலேகான்ல குண்டு வெடிச்சது. இத்தனை குண்டு வெடிப்புகளின் போதும் நடந்த சில மணி துளிகளிலேயே அதை செய்தவர்கள் இந்திய முஜாஹிதீன் என்ற அமைப்பினர் என்று அறிவித்தார்கள். பத்திரிகையில பெரிய அளவுல வந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள்.
மக்கா மஸ்ஜித் ஹைதராபாத்தில் குண்டு வெடித்த போது அங்கே தள்ளுமுள்ள பாதிக்கப்பட்டவர்களும் முஸ்லீம்கள், துப்பாக்கி சூடுல பாதிக்கப்பட்டவர்களும் முஸ்லீம்கள், குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்கள் என்று கைது செய்யப்பட்டதும் முஸ்லீம்கள். சம்ஜௌதா ரயில் குண்டு வெடிப்புலையும் அப்படித்தான் செய்தார்கள். அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்புலையும் அதான் செய்தார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா நேரத்துல பெருந்திரளாக மக்கள் கூடுகின்ற நேரத்துல பள்ளிவாசல்ல குண்டு வெடித்தால் கூட அதை வைத்தது முஸ்லிம்கள் தான் என்று சொல்லும் அளவுக்கு இங்கே ஊடகங்களுடைய போக்கு இருந்தது. ஹேமந்த் கார்கரே என்ற மகத்தான ஒரு கா அதிகாரி தீவிரவாத எதிர்ப்பு படையினுடைய தலைவராக வந்தபோது நடந்த சம்பவங்களை அவர் ஏற்கனவே குற்றவாளியை தீர்மானித்து விட்டு காய் நகர்த்தாமல் இந்த குற்றத்தை யார் செய்தார்கள் என்பதை அவர் தெளிவாக பாரபட்சமற்ற வகையிலே புலனாய்வு செய்த போது அதில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் அபினவ் பாரத் என்று சொல்லக்கூடிய சங் பரிவார அமைப்பினுடைய ஒரு பிரதிநிதிகள். அந்த அபினவ் பாரத்துடைய கொள்கை என்னவென்று சொன்னால், பயங்கரவாத செயல்களை செய்துவிட்டு அந்த பழியை முஸ்லிம்கள் மீது போட்டுவிட்டு பயங்கரவாதத்தாலும் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட வேண்டும், அதை செய்தவர்கள் என்ற பழியையும் அவர்கள் ஏற்க வேண்டும், அதன் மூலமும் பாதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கொள்கையில செயல்படுற ஒரு அமைப்பு. இதை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வந்தார். அதுக்கு பின்னணியில இருந்தவங்க யாரு? ஸ்ரீகாந்த் புரோஹித் என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி. இந்திய இராணுவத்தினுடைய ஆயுதங்களை, தளவாடங்களை பயங்கரவாத அமைப்புக்கு கொடுத்தவர் இந்த ஸ்ரீகாந்த் புரோஹித் என்று சொல்லக்கூடிய அதிகாரி. இவ்வளவு பயங்கரமான பாரதூரமான குற்றங்களை செய்தவர்களை மறக்கடிப்பதும் அந்த செய்திகளை மறுபடி மக்கள் மனதில் எழுந்து விடாமல் பாதுகாப்பதும் ஊடகங்களுடைய வேலையாக சில முக்கியமான ஊடகங்களை செய்து கொண்டு, அதே நேரத்தில் ஊகங்களின் அடிப்படையிலும் சாதாரணமாக ஜோடனை செய்யப்படக்கூடிய சாட்சிகளின் அடிப்படையிலும் இதை செய்தவர்களே முஸ்லிம்கள் தான் என்பது போலவும் ஒரு பக்கம் வலுவான ஆதாரங்கள். சுவாமி அசி